ரொம்பவே டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் எம்டி சால்னா. இது பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கைப்பிடி தேங்காய், ஏழு எட்டு முந்திரி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு பேலீஃப், பட்டா, ஏலக்காய், கிராம்பு போட்டு கூடவே வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி மூணு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி வெட்டி வச்ச தக்காளி கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்து வதக்கி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலை மாவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். கூடுதல் சுவைக்கு கூடவே ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலாவை சேர்த்துக்கலாம். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்ல கொதிக்க விட்டு கொஞ்சமா கொத்தமல்லி போட்டு இறக்குனா ரொம்பவே சுவையான hotel style empty salna ready. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.